தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று இருபத்தி நான்கு அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் எட்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு நவமி மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி முழுவதுமே ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். சுகாதிபதி சந்திரன் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறார். தாயார் தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுனராசி அன்பர்களே, இன்று தனாதிபதி சந்திரன் சஞ்சாரத்தால் பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு மனக்கசப்புகள் வரலாம். உத்தியோகம் மற்றும் செய்தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் ராசியில் ஆட்சியாக இருப்பதன் மூலம் உங்களுக்கான இருப்பை தக்க வைத்துக் கொள்வீர்கள். வேலையில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோக இடமாற்றம், பதவி உயர்வு ஆகியன இன்று கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். சிம்மராசி அன்பர்களே, இன்று சுப செலவுகள் ஏற்படலாம். வேலையின் நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டி வரலாம். அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு இன்று அனுகூலம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பொருளாதார ஏற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். செய்தொழில் உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கும்.
வாழ்க்கையில் தன்னிறைவு ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாக்குவன்மை மூலம் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பாக்கியாதிபதி சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும் ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்தில் இருப்பதும் மிகுந்த அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறப்போவதை காட்டுகிறது. பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைவீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகை வசூலாகும். உத்தியோகம் செய்தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். தனுசு ராசி அன்பர்களே, இன்று வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனத்துடன் உபயோகிப்பது நல்லது. தீ, ஆயுதம் ஆகியவற்றில் சில காயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். எதை பேசுவதாக இருந்தாலும் வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேசுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாட்களாக வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் நீண்ட காலமாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் சப்தமாதிபதி சூரியன் நீசமாக அமர்ந்திருக்கிறார். அவருக்கு கேந்திரஸ்தானத்தில் ஆறாம் இடத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு சந்திரன் திரிகோணத்தில் ஆட்சியாக இருக்கிறார். தந்தையார் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வாழ்க்கை துணையுடன் சிற்சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒரு சுமூகமான தீர்வை காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்று பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் அடியோடு மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக வருகிறது.
ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் மேஷராசியிலும், இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரிஷபராசியிலும் வருகிறது. இதனுடைய நவாம்சகம் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகள் நவாம்சகத்திற்கு வருகிறது. கார்த்திகை நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய நவாம்சம் தனுசு, கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய நவாம்சகம் மகரம், கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய நவாம்சகம் கும்பம், கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவருடைய நவாம்சகம் மீனம். இப்போ இவர்களுடைய பொதுவான பலன்களை நாம் பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அவங்க அப்பாவை வந்து அப்பாவினுடைய குணமோ தோற்றமோ அல்லது நடவடிக்கையோ செயலோ பேச்சோ ஏதாவது ஒரு விதத்தில் தன்னுடைய தகப்பனாரை பிரதிபலிப்பவர்களாக இருப்பார்கள். அதிலும் கார்த்திகை நட்சத்திரம் முதலாம் பாதத்தை பொறுத்தவரை நூறு சதவீதம் தன்னுடைய தகப்பனாரை பிரதிபலிக்கும் தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பேச்சில் இனிமையை கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்தையும் பேச்சின் மூலமாக, அதாவது தன்னுடைய பேச்சின் சாதுரியத்தின் மூலமாக சாதித்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். காரியம் நடக்கணும்னா எந்த மாதிரி வேணாலும் பேசி அந்த நேரத்தை தன் தங்களுக்காக பயன்படுத்திப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை ரொம்ப கவர்ச்சிகரமாக இருப்பாங்க. உடைகள் அணிவதில் மிகுந்த, அதாவது நவீன ஆடைகளை அணிவு அணிவதில் மிகுந்த ஆவல் உடையவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நாம் சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் அதிகமான ஆடம்பர செலவுகளை செய்பவர்கள் அப்படின்னு நாம் சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரியன். ஸோ இவங்க அதனால் இவங்க பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க சூரிய தசையில் இவங்க வந்து பிறந்திருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய முதலாம் பாதத்தினுடைய ராசியாதிபதி செவ்வாய். இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்களுக்கான ராசியாதிபதி சுக்கிரன். பொதுவாக கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் வேகம் உடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கார்த்திகை ரெண்டு மூணு நாலில் பிறந்தவங்க கொஞ்சம் பேச்சில் இனிமையும் புத்தி சாதுரியமும் வாக்கு சாதுரியமும் கொஞ்சம் கவர்ச்சிகரமான தோற்றமும் உடையவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இவங்களுக்கான பொதுவான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது, ஆதித்ய ஹிருதயம் சொல்வது, அடிக்கடி அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வருவது, கார்த்திகை நட்சத்திரம் தோறும் விரதம் இருந்து முருகனை வழிபடுவது, முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வது, கந்தசஷ்டி கவசம் கேட்பது சொல்வது, இது எல்லாம் இவங்களுக்கான பொதுவான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இயற்கை ரீதியிலான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கொள்வது, இது வந்து ஒரு இயற்கை சார்ந்த பரிகாரமாக இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கான அதிர்ஷ்ட ஹோரைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய், சுக்கிரன், குரு ஆகிய ஹோரைகள் வந்து ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிவப்பும் வெள்ளையும் இது வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக இருக்கும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசிபலன் மற்றும் இனிதானது ஒரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.